காந்தியின் 155வது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு தென்காசியில் மாவட்ட காங்கிரஸ் கட்சியினர் பாத யாத்திரை. நாடு முழுவதும் தேசப்பிதா மகாத்மா காந்தியின் 155வது ஜெயந்தி விழா இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இதேபோன்று தென்காசி மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மகாத்மா காந்தியின் 155வது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு சிந்தாமணியில் இருந்து மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான பழனி நாடார் தலைமையில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமசப்பு முன்னிலையில் காங்கிரஸ் கட்சியினர் 200க்கும் மேற்பட்டோர் முக்கிய வீதிகள் வழியாக பாத யாத்திரையாக சென்று பழைய பேருந்து நிலையத்தை அடைந்தனர். சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் பாத யாத்திரை சென்ற காங்கிரஸ் கட்சியினர் பழமை மாறாமல் காந்தியை நினைவு கூறுகின்ற வகையில் குல்லா அணிந்து பாத யாத்திரைகள் மேற்கொண்டனர். இதைத் தொடர்ந்து காசி விஸ்வநாதர் சுவாமி கோவிலின் மேலமாசி வீதியில் அமைந்துள்ள மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு பழனி நாடார் எம்எல்ஏ தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பஞ்சாயத்து துணைத் தலைவர், மாவட்ட பொருளாளர், நகர தலைவர் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மாநில, மாவட்ட, நகர, வட்டார நிர்வாகிகள் பலர் பங்கேற்று மகாத்மா காந்திக்கு மரியாதை செலுத்தினர்.